Deep in his crease, expecting the Yorkers.
Only one of the world's great, great.
இது எல்லாமே இன்னைக்கு நம்ம நாட்டை ஆக்கிரமிப்பு பண்ணிட்டு இருக்க விளையாட்டுகள். இவற்றோட வளர்ச்சியால் நம்ம மண்ணுக்கே உரிய சில விளையாட்டுகள் இன்னைக்கு காணாமலே போயிடுச்சு. உதாரணத்துக்கு இவற்றை சொல்லலாம். ஒரு காலத்தில் மராட்டிய மன்னர் வீர சிவாஜி கூட ஆனதா சொல்லப்படுற கில்லி மாதிரி பொக்கிஷங்கள் இனிமே இந்த நாட்டில் இருக்குமோ இருக்காதுன்னு தெரியாது. ஆனால் அந்த மாதிரி பாரம்பரிய விளையாட்டுகளை நம்ம இழந்துடக்கூடாதுங்கிற ஒரு சின்ன முயற்சி தான் இந்த gilli bambaram goli. அதுக்காக இதை விளையாட்டு படம் நினச்சிட வேண்டாம். படத்தில் விளையாட்டும் இருக்கும், அவ்வளோதான்.
இந்த விளையாட்டு குடும்பத்துக்கு சோறு போடாதடா. ஒழுங்கா படிச்சு வேலைக்கு போய் அக்கா தங்கச்சி காப்பாத்துற வழியை பாரு.
இந்த கோலி ஆட்டெல்லாம் வாழ்க்கைக்கு உதவாதுப்பா. உன்னையே நம்பி இருக்கிற தங்கச்சிங்களை நீ தான்பா கரை சேர்க்கணும். இதெல்லாம் இனிமே வேணாம், போட்டுரு.
முருகா, இந்த ஊர்ல நான் உனக்கு எந்த வேலை வாங்கி கொடுத்தாலும் சம்பளம் கம்மியாக தான் கிடைக்கும். பேசாம ஏதாச்சும் வெளிநாட்டுக்கு போய் கை நிறைய சம்பாரிச்சு உன் குடும்பத்தை காப்பாத்து. நல்ல வேலைக்கு நான் ஏற்பாடு பண்றேன், சரியா?
சார் வரமா வரேன்ப்பா.
இந்த முருகன் மட்டும் இல்லைங்க, குமரேசனுக்கும் மதிக்கும் கூட இதே நிலைமை தான்.
உடம்ப பார்த்து
அதனால தான் சொல்லி வச்ச மாதிரி 3 பேருமே இப்போ மலேசியாவுக்கு போய் வேலை பார்க்குறாங்க. பசங்க அனுப்புகிற பணத்தால் இப்போ 3 குடும்பமே சந்தோஷமாயிடுச்சு. ஆனால் அதை சம்பாதிக்க போன பசங்க வாழ்க்கை தான் பாவம் இப்போ போராட்டக்களம் ஆயிடுச்சு.
அவனை பிடி முதல்ல.
எப்படி பிடிக்கிறான் பாரு.
கட்டு பிரதர். சுத்தி விடு. ஏய் மதி, அப்படி போ, அப்படி போ.
ஏய் குமரேசா,
பாஸ் பாஸ் நவுரு. ஏய் முருகா, குமரேசா அப்படி விடு.
பாஸ் எங்க இருக்க?
நவுரு நவுரு நவுரு. ஏய் முருகா, நவுரு நவுரு நவுரு.
பிடிச்சிர பாரு. ஏய் பாஸ், முருகா வரான்.
ஏய் ஏய் சைடுல.
குமரேசா, ஏய் மதி,
முருகா அப்படி பாப்பா.
மதி மதி. அப்படி வந்துரு, இப்படி வந்துரு, இப்படி
பலே, அப்படிதான், அப்படியே விடாத.
டேய் சும்மாடா.
அண்ணா, இந்த விளையாட்டு சூப்பரா இருக்குண்ணே, நாமளும் விளையாடலாண்ணே.
டேய், அவங்களே சாவுக்கு தேதி குறிச்சு வச்சுக்கிட்டு அதோட சீரியஸ்னஸ் தெரியாம விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அத நாம வேற விளையாடணுமா?
குண்டண்ணே, இந்த மொட்டைக்கு விளையாட்டுனா டர்ரா? ஐயோ கத்தியா?
ம்
கன்னு.
டேய் வண்டி வந்துருச்சு, எல்லாரும் வாங்க.
போடா.
அண்ணா தள்ளாதண்ணே.
ஏய் போடா. ம்
ஏய் இரு.
அண்ணா தள்ளாதீங்கண்ணா.
ஏய் மூட்டு வாடா.
போடா. போடு.
உள்ள போ.
ஆ சொல்லு பாஸு.
ஆ பாஸு, நான் ரூமுக்கு வந்துட்டேன். நீ அங்கே சேஃப் தானே?
நான் ஓகே பாஸு. மதியம் கான்ஃபரன்ஸில் கூப்பிடு.
ஆ சொல்லு பிரதர்.
என்னாச்சு பஸ்ஸு? அடிச்சு வாயை குழப்பிட்டாங்களா?
இல்லை இல்லை, சாப்பிட்றேன் பிரதர்.
சாப்பிட்றியா?
என்ன வந்தோடனே ஆர்டர் பண்ணிட்டேன். வாங்கின அடிக்கு நல்லா சாப்பிட வேணாமா?
ம், அப்போ நீ ஓகே. இலக்கியா தான் பாவம், எப்படி இருக்காளோ தெரியல.
இது வரைக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்லப்பா. ஆனா இனிமே சந்திராவால என்ன ஆகுமோன்னு நினைச்சாதான் பயமா இருக்கு.
நீங்க எவ்வளவு அடிச்சாலும் நான் ஒத்துக்க மாட்டேன்.
அடிங்கண்ணா.
ஆமால, சந்திராண்ண பர்சனல் ஒர்க்ல கொஞ்சம் பிஸியா இருக்காரு. இன்னும் ஒரு வாரத்துக்கு எந்த அசைன்மெண்ட்டும் கிடையாது. போனவை. சந்திரான பேச்சு கேட்க மாட்டியா நீ?
ஏய், என்ன சாப்பிட்றோம்?
முறுக்கு.
எனக்கு
ம் ம் ம்
ம். ஏய், என்ன சவுண்டு?
ம்.
அவன் ஒத்துக்கலங்கிற டென்ஷனில் நீ பல்ல கடிக்காத. கூல்.
ம்.
வேணாம்டா. எவ்வளவு அடிச்சாலும் வழிக்கு வரமாட்டேன்றானே.
அடே படுபாவி,
நான் சொல்ற என்னோட பார்ட்டிக்கு உன்னோட இடத்த வித்தேனா அங்க கட்ட போற 50 மாடி பில்டிங்ல டாப் ஃப்ளோர் உனக்கு கிடைக்கும். இல்லைனாலும் உனக்கு ஒரு ஃப்ளோர் கன்ஃபார்ம். ஆனா அது பில்டிங்க்கு கீழே சமாதியா கிடைக்கும். என்ன சொல்ற?
முடியாது. நீ எவ்வளவு அடிச்சாலும் நான் கேட்க மாட்டேன்.
Good shot.
ஏய்.
ம்.
ம்.
டேய், அந்த கிளியை வை.
ஏய் ஹரி, வா வா வா.
அழகு சூப்பர் அடிப்பார்ல.
இப்ப அடிப்பாரு பாரு.
ஆ!
இவன் தாங்க சந்திரா. மலேசியாவில் தாதாங்கிற பேரில் நடமாடுற இந்த ராட்சசனுக்கு கட்ட பஞ்சாயத்து மாமூல் வசூல் பண்ணுறது தான் தொழில். இவன் சொல்கிறத மற்றவங்க கேட்கலன்னா இப்படி தான் அடிச்சே கொண்டுடுவான். எப்பவும் கத்தியோட அலையிற இந்த சந்திரா இன்னைக்கு கில்லி கட்டையோட திரியிறான்னா அதுக்கு நியூட்டனின் விதி தான் காரணம். ஆமாங்க, எல்லா செயலுக்கும் ஒரு எதிர் செயல் இருக்கும்னு சும்மாவா சொன்னாங்க?
டேய் நில்றா. Stop it. டேய் டேய் நிக்க போறியா?
டேய், இதே ஹோட்டல் போடா, மீதி கொடுக்கலாம் மேனேஜர் கொண்டு வரா.
வேலைக்கு ஆக மாட்டான்.
டேய் விட்றா, டேய் டேய் விட்றா, டேய்
குடுக்க போறியா?
டேய் டேய் விட்றா, டேய் சொன்னா கேட்க மாட்டேன். டேய் வேணாம்டா, டேய் போயிடா, போடா. அச்சச்சோ, மேனேஜர் டைனோசர் இங்கே நிக்குதே.
உன் பேர் என்ன சொன்ன?
இலக்கியா சார்.
இது யாரு?
கோயம்புத்தூர்ல நல்ல ஹோட்டல்ல தானே ஒர்க் பண்ண, அப்புறம் எதுக்கு இங்க வந்த?
அங்க கிடைச்ச சம்பளம் எங்க குடும்பத்துக்கு பத்தல சார். எங்க வீட்ல.
உன் கதையெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு வேலையில கரெக்டா இருக்கணும்.
இருப்பேன் சார்.
ஓ, புது அடிமையா? அது சரி. இப்போ நாம எப்படி மேனேஜர் தாண்டி கிச்சனுக்கு போறது? ஆ, படியேறி போயிடலாம்.
ரொம்ப
சாந்தி, இங்க வா.
சார்.
இவங்க புதுசா ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு சேர்ந்திருக்காங்க, யூனிஃபார்ம் கொடு.
எஸ் சார், வாங்க. உன் பேர்
அசோக் சார். உங்க கமிஷனை கேஷியர் கிட்ட வாங்கிக்கோங்க.
Thanks sir.
இந்த தண்டபாணி எங்க காலையில இருந்து கண்ணில் படவே இல்லை.
யாருக்கிட்ட?
மாஸ்டர்.
என்னடா?
கிச்சனுக்குள்ள எதுக்கு ஹெல்மெட்?
இவனுக்கு வேற விளக்கம் சொல்லணும். இது என்ன?
வெங்காயம்.
இது சார் கண்ணில் பட்டா என்ன ஆகும்?
ஐயோ மாஸ்டர், என்ன இது இப்படி பண்ணிட்டீங்க? கண்ணு எரியுது.
தெரியுது இல்ல? நானும் வெங்காயம் கட் பண்ணும் போது சார் கண்ணில் பட்டு இதே மாதிரி கத்தக்கூடாதுல்ல, அதுக்காகத்தே சேஃப்டிக்கு போட்டிருக்கேன். ஆமா, இது என்னது?
ஆம்லெட்டு.
உண்மையை சொல்லு, நீ உள்ளுக்குள்ள கோமணம் தானே கட்டியிருக்க?
மாஸ்டர் எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அது நீ சுட்ட ஆம்லேட்லேயே தெரியுதாடா முண்டம். மலேசியாவில் எவனும் கோமணம் கட்ட மாட்டேன், ஆம்லேட்டை ரவுண்டா போடு போ. சே சே சே, இவங்களுக்கு நான் தொழிலை கற்றுக் கொடுத்து போதுமுடா சாமி. ஆத்தாடி, மேனேஜர் டைனோசர் வருது.
Hey, what are you doing? Clean properly. ஒழுங்கா வேலை செய், இல்லனா தொலைச்சிருவேன்.
ஒழுங்கா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற பிள்ளைய போய் வேணுக்குன்னே திட்டுறான் பாரு, லூசு பைய. நம்மளை என்ன காய்ச்சி காய்ச்ச போறானோ.
என்னையா?
ஒரு மதியார சார்.
அது மனசுல இருந்தா போதும், பீரோவை மூடு.
எப்படி வந்தாலும் மேனேஜர் நமக்கு முன்னாடி வந்து நிற்கிறாரு. இவரை மீறி நாம் எப்படி போகிறது?
வேலையெல்லாம் ஒழுங்கா நடக்குதுல்ல?
நடக்குது சார். உங்களை மாதிரி புத்திசாலி மேனேஜர் இருக்கும் போது யாரும் ஏமாத்த முடியுமா?
ஆமா, முருகன் எங்க?
முருகே
போய் தொலைய மாட்டேங்கிறாரே.
டேய் முருகா, சார் உன்னைய தாண்டா கூப்பிடுறாரு.
ஆ போட்டு கொடுத்துட்டாரு. வணக்கம் சார்.
வாங்க சார். மார்க்கெட் போயிட்டு வரதுக்கு எவ்வளோ நேரம்?
இல்லை சார், அது வந்து என்ன,
ம், சட்டெல்லாம் ஏன் அழுக்கா இருக்கு?
பெரிய சிபி கேட்குறேன்.
மார்க்கெட்லேருந்து வர வழியில் ரெண்டு ரவுடிங்க கத்தியை காட்டி மீதி பணத்தை பிடுங்க பார்த்தாங்க சார். அவங்க கிட்ட.
சண்டை போட்டு தப்பிச்சு வந்தியாக்கும்?
ஆமாம் சார். இந்தாங்க சார் மீதி பணம் பில்லு.
ம், கொஞ்சம் வா சொல்கிறேன்.
சார் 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 வேணாம் சார்.
என்கிட்டயே புழுவுற புழுவுற புழுவுற, யார்கிட்ட புழுவுற?
சார் சார் சுடுது சார். சார் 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 சுடுது சார்.
ஆ, சொல்லுவியா? போய் சொல்லுவியா?
சார்
போய் சொல்லுவியா? இனிமே வெளியே போனா போனமா வந்தமான்னு இருக்கணும். ராஸ்கல்.
படுவாய்ப்பே.
அண்ணா, நான் நடந்த உண்மையை தானே சொன்னேன். அதை கூட மேனேஜர் நம்ப மாட்டுறாருண்ணே.
டேய், நம்பிட்டா உன்னை அடிக்கிறதுக்கு அந்த ஆளுக்கு சான்ஸ் வேணா. நீ அப்புறம் அனுப்ப, நான் நாட்டாம குடும்பத்துல இருந்து வந்தவன். ரெண்டு பேர் தலையிலையும் இவன்ட்ட வை வாங்கி வாழணும்னு எழுதியிருக்கு.
2 பேர் இல்லைண்ணே, 3 பேர். புதுசாக ஒரு லேடி அடிமையே வந்திருக்கு.
யார்ரா?
கோயம்புத்தூரான். பார்க்க கொஞ்சம் திமிரானவளா தெரியுது.
அப்படி யாரு?
என்ன இலக்கியா, வேலை ஓகே தானே?
ஓகேப்பா, பண்ணிதானே ஆகணும்.
அண்ணா அண்ணா, காலையில் ஒரு அடிமை வந்திருக்குன்னு சொன்னல, அதோ.
ஏய் நில்லு, வா.
என்ன?
அண்ணா, இவ பேர் இலக்கியா. காலையில தான்.
தெரியுமா? தெரியும். காலையில தான் இந்த பக்கி பயவுல சொன்னேன்.
ம்
என்ன அப்படி பாக்குற? இந்த ஓட்டலோடைய சீப்பு கொக்கு நான் தான். பேரு தண்டபாணி. என் கையால சமைக்கிறத சாப்பிட்றதுக்குன்னு எப்பவுமே ஒரு கூட்டம் இந்த ஓட்டலுக்கு படையெடுத்துக்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா, முதல்ல சாப்பிட்றதுக்காக படை எடுப்பாங்க. அப்புறம் அந்த சாப்பாட்டை யாரு செஞ்சாங்கன்னு விசாரிச்சு மாஸ்டர் ஸ்பெஷலாக கவனிக்கிறதுக்காக படை எடுப்பாங்க. இல்ல மாஸ்டர்?
தொழில் ரகசியத்தினா அப்படி பட்டு பட்டுன்னு போட்டு உடைக்க கூடாது.
யோ மாஸ்டர், நீ அவங்க கிட்ட உன்னை பத்தி பீத்திக்கிட்டது இருக்கட்டும். நீ சுட்ட தோசையை சாப்பிட்ட 2 பேர் வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்காங்க பாத்ரூம்ல. அதை நிறுத்துறதுக்கு என்ன வழின்னு சொல்லு.
ஐயோ, இன்னைக்கு மாடா. அது ஏன்டா வாந்தி எடுக்கிறவன்னா நான் சுடுற தோசையவே வந்து திங்கிறாங்க. வழக்கம் போல ஆம்புலன்ஸ்ல ஏத்தி ஆஸ்பத்திரிக்கு அனுப்பு, முடிஞ்சா பொழைச்சுக்கிறட்டு. சின்ன சின்ன விஷயத்துக்குடா இப்படி தாமா ஓடி வந்துடுறாங்க. ஏண்டா இந்த பொண்ணு சிரிக்கிறத பார்த்தா அப்படியே அதிர்ஷ்டலட்சுமியே மூஞ்சியில இருக்கிறாப்புல இருக்கு. நீ என்னடா திமிரு பிடிச்ச பிள்ளைன்னு சொன்ன, என்னடா புள்ள நீ?
ஆ கீரி புள்ள மனசுல பட்ட சொன்னா அப்படியே வெளியே போட்டு உடைப்பீங்களா? போங்கண்ணே.
டேய் முருகா, டேய் நில்றா.
Hi, good morning.
இதை எடுத்துட்டு போய் டிஸ்பேட்ச்ல கொடு.
சரிங்க சார்.
ஏய் ஸ்டூபிட், உன்னை ஒரு வேளை ஒழுங்கா சரியா?
Sir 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 sorry sir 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 sorry sir sir.
எதுக்கு தானே நீ லாய்க்கு? சி.
நம்ம மேனேஜருக்கு முருகன்னா கொல்ல பிரியம், எப்ப பார்த்தாலும் கொஞ்சிக்கிட்டே இருப்பாரு.
ம்
இலக்கியா, உனக்கு தேவையானதெல்லாம் இங்க இருக்கு, என்ன வேணுமோ எடுத்துக்கோ.
ம். ஐயோ.
ம்,
Sorry, that's not my mistake. Actually, I tried to take that. See, that one standing. Actually, sorry.
இருங்க இருங்க, ஏன் பதட்டப்படுறீங்க? அதுவும் இங்கிலீஷ்ல வளர்க்கிட்டு அழகா தமிழ்லே பேசலாமே.
தமிழா?
ம், திருச்சி. இங்க வந்து 3 வருஷம் ஆச்சு.
பொழைச்ச. ஆமா, நான் தமிழ் பொண்ணுன்னு நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
அது தெரியாதா? மலேசியால இருக்க எல்லா டிவி சேனல்லையும் இப்படி ஒரு தமிழ் பொண்ணுங்க இருக்குன்னு உங்க போட்டோ தானே காமிக்கிறாங்க.
ஏன் போட்டோவா?
ம்,
சாந்தி, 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 ஏ இங்க வா.
என்ன இலக்கியா, என்னாச்சு?
மலேசியால இருக்கிற எல்லா டிவிலையும் ஏன் போட்டோ காமிக்கிறாங்களா என்னன்னு கேளு.
என்னங்க, என்ன சொன்னீங்க அவகிட்ட?
அட நீங்க வேறங்க, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன். இந்த ஏமாளித்தனத்தை உங்க முகத்துல பார்த்து தான் நீங்க தமிழ் பொண்ணுன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த அளவுக்கு உஷாரா இல்லைன்னா இந்த ஊர்ல பொழப்பு போட்ட முடியுமா?
Arrange everything properly, okay?
ஆமா, ஊருக்கு புதுசா?
ஆ, ஹோட்டல் மிடாஸ்ல ஹவுஸ் கீப்பிங் வேலைக்கு வந்திருக்கேன். வந்து ஒரு வாரம் தான் ஆச்சு.
ஓஹோ,
ஆனா நான் 2 வருஷமா வேலை செய்யறேன்.
ரொம்ப முக்கியம். என் பேர் குமரேசன், உங்க பேரு?
Ilakkiya.
Nice to meet you.
டேய் குமரேசா, அங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லை முதலாளி, கஸ்டமர்.
வெட்டி பேச்சு பேசாம வந்திருக்க ஜாமான போய் அடுக்கி வை, போடா.
சரி செஞ்சிடுறேன். ஏங்க ஹிட்லர் கூப்பிட்றாரு, கூப்பிட்ட வேகத்துக்கு போகலன்னா அடுக்கி வச்ச பொருள்லாம் அங்கவே இங்கவேன்னு வேணும்னே டார்ச்சர் பண்ணுவாருங்க. வரேங்க வரேங்க.
ம்,
சரி.
என்னடா முதலாளி செம டோஸ் விட்டாரா?
அந்த ஆளுக்கு வேற என்ன வேலை?
முதலாளி கூப்பிட்ட உடனே எப்படி ஓடினா பார்த்தல.
எல்லா முதலாளியும் இப்படிதான் இருப்பாங்களா?
ஏய்
ஏய் வாடா. ஏய் நடடா நடடானா
ப்ளீஸ்
ஏய்
ஓடா.
Hello mister,
ஹே ஹே,
உனக்கு கொஞ்சமாவது
என்ன என்னமோ சத்தம் கேட்டுச்சு?
ஒன்றும் இல்லை சார், ஒன்றும் இல்லை.
தொலைச்சிருவேன்.
போடா.
ப்ளீஸ் ப்ளீஸ் என்ன விட்டுருங்க.
போடா.
யாருங்க அவன்?
சொல்றேன்,
கொஞ்சம் கூட மேனேஜ் இல்லாம இருக்கான்.
சத்தம் போடாதீங்க. அவன் பேர் சந்திரா, பெரிய தாதா, கோலாலம்பூரே அவன் கண்ட்ரோலா இருக்கு.
அதுக்காக இப்படிதான் அரகண்டா நடந்துப்பானா?
அது
ஏய், இது அரகன்ஸ் இல்லப்பா. நீ அவனை ஏதாவது திட்டியிருந்தேன்னா அப்ப தெரிஞ்சிருக்கும் உண்மையான அரகன்சி. இங்க இதெல்லாம் சகஜம். பாஸ், ரொம்ப thanks pass.
ம்.
நீ வா.